வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சாட்டு வலையில் என்ன மீன் வந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய கிளிமீன் வந்திருக்கு பாருங்கள். பெரிய கிளி மீன். இந்த கிளிமீன் வந்து 4 கிலோ இருக்குது. இந்த கிளி மீன் எவ்வளோ பெரிய மீனாக இருக்குது பார்த்தீங்களா. சாட்டை உடச்சிக்கிட்டு இருந்துச்சு இந்த வலையில், சாட்டு வலையில் உடச்சி தூக்கியாச்சு. பல்ல பற்றிலாம் எவ்வளோ பெரிய பல்லாக இருக்குண்டு. கரும்பிரும் வலையெல்லாம் கரும்பிரும். வலையை இழுக்கிறோம் பாருங்கள், என்னென்ன வருதுன்னு வலையில் பார்ப்போம். அடுத்து வாழை மீன் வருது பாருங்கள். அடுத்து என்ன மீன் வருது? கலவா, இலை மீன். இது வந்து தேசிய பறவைன்னு சொல்லுவோம். மதன மீன் வருது. ரெண்டு மதனம் ஒன்றா வருது பாருங்கள். கீழே ஒரு மீன் வருது, அதுவும் மதன மீன் தான். தோழன் மீன் அது. அதுக்கு கீழே ஒரு மீன் வருது பாருங்கள், வெள்ளையாக வருது பாருங்க. அதுவும் மதன மீன் மாதிரி தான் தெரியுது. ஆமாம், அதுவும் மதனம்தான். கூலம் அதிகமான கூலம் வந்துச்சு வலையில். அதிகமான லாங்கில் போய் வைக்கிறது இந்த வலை. லாங்கில் வச்சாதான் கொஞ்சம் மீன் வரும்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்தளவுக்கு பாடு இல்லை. இது பற்றியெல்லாம் என்ன மீன்னா கருவா பைந்தி. ஆமாம், உயிரோடு வந்துச்சு பாருங்கள், துடிக்குது. காற்று இல்லை, அந்த அளவுக்கு காற்று இல்லை, காற்று இல்லாமல் இருந்துச்சு. அதான் அப்படியே இன்ஜினில் பிடிக்காம வழியை விட்டு அப்படியே இழுக்கிறோம். அடுத்த மீனை வந்து என்ன மீன் பாருங்கள். இந்த மீன் என்ன மீன் தெரியுதா? குழஞ்சா மீன். ஆமாம், இது குழஞ்சா மீன். மீனுங்களை வந்து அதிகமான முள் இருக்குது, சாப்பிட முடியாது. மீனிலே அதிகமான முள் உள்ள மீன் இந்த மீன் தான், குழஞ்சா மீன். எவ்வளோ பெருசு. அடுத்து ஒரு மீன் காமிக்கிறேன் பாருங்கள். என்ன மீன் சொல்லுங்கள். இந்த மீனை பற்றிலா என்ன மீன் தெரியுதா? இந்த மீனுக்கு பேர் வந்து நாங்கள் டிஸ்கோ மீனுன்னு சொல்லுவோம்.
வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறந்துடாமல் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு அடுத்த வீடியோ நல்ல வீடியோவாக போடுறேன் பாருங்கள். கண்ணை பற்றிலாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இந்த மீனுக்கு மட்டும் கண் பெருசாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.